அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னே சொல்லலாம். உங்கள் வீட்டுக்கு தடையில்லாமல் பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும், வீட்டில் எப்போதுமே நிம்மதி, அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி பெருகணும், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஆரோக்கியமான மனநிலையில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை நாளைய நாளில் நீங்கள் செய்யுங்க. சரி, நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு, எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். நாளை ஜனவரி மாதத்தின் ஏழாம் தேதி, மார்கழி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் அவங்களை அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது நமக்கு தொடங்குதுங்க. எத்தனை மணிக்கு தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் அப்படிங்கும்போதே தொடங்கிடுது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் பதினோரு மணி இருபத்தி மூணு நிமிஷம் அப்படிங்கும்போது முடியுது. மாதம் மாதம் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமின்னு ரெண்டு பஞ்சமி வரும். இதில் வளர்பிறை பஞ்சமி நாளில் பணவரவுக்கான பரிகாரங்கள் செய்யும்போது பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் தேய்பிறை பஞ்சமி நாளில் கஷ்டம், கடன், நோய் இதெல்லாம் நீங்கணும்னு பரிகாரம் செய்யும்போது அதெல்லாம் நம்மளை விட்டு நொடியில் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பஞ்சமி திதிங்கிறது வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் இந்த நாளில் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய வாராகி அம்மன் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்கிறது, படம் வச்சிருந்தா படத்தை தூய்மைப்படுத்துறது, சந்தன குங்குமம் இடுவது, அதே போல் அவங்களுக்கு நிவேதனம்னு மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் ஏதாவது வைக்கிறது அல்லது பானகம் வைக்கிறது, இதெல்லாம் செய்கிறது அவசியம். அதே போல் பஞ்சமி நாளில் ஐந்து சுடர் விட்டு எரியற மாதிரி தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். குறிப்பாக குழந்தைங்க வந்து நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, படிக்கிறதெல்லாம் மறக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா புதன்கிழமை நாளோடு வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி அன்றைக்கு உங்கள் குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கும் போது கட்டாயம் அவங்க கல்வி வந்து மேம்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லை, எங்களுக்கு அவங்க யாருன்னே தெரியாதுன்னு நினைக்கிறவங்க அந்த கிழமைக்கு உண்டான தெய்வத்தை நீங்கள் கும்பிடலாம். இப்போ புதன்கிழமைங்கும் போது நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடு செய்யலாம், புதன் பகவானை வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா புதன்கிழமை நாளில் தான் விநாயகர் பெருமான் அவதரிச்சாருங்கிறதுனால அவரை வழிபாடு செய்யலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இந்த நாளில் இன்னும் பல சிறப்புகள் வந்து இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். இப்போ டைரெக்டாக இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சாலும் செய்யலாம்.
வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லைனாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இது நம்ம ரெண்டு விதமாக வந்து செய்யலாம். ஒன்று பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் ரெகுலராக சொல்கிற மாதிரி ஒரு பரிகாரம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போது நான் புதுசாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன்னு இல்லையா, அது அந்த பரிகாரத்தை நீங்கள் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் தான் செய்யணும். இப்போ ராகு காலம் அப்படிங்கிறது நமக்கு நாளைக்கு மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இருக்குது. யமகண்டம்ங்கிறது காலையிலேயே வந்து முடிஞ்சிடும். நமக்கு பஞ்சமி திதி வந்து பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிஷங்கும் போது தான் தொடங்குதுங்கிறதுனால நீங்கள் அதுக்கு மேலே தான் இந்த பரிகாரத்தை செய்கிற மாதிரி வரும். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு கற்பூரவள்ளி இலை வந்து தேவைப்படுது. நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ரெண்டு ஆண்டுகளாக பஞ்சமி திதி அன்னைக்கு கற்பூரவள்ளி இலை வச்சு எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் பணம் சேரும், கடன் தீரும் என்பது குறித்து தனித்தனி பதிவுகள் வந்து கொடுத்துட்ருக்கிறேன். அதன்படி பார்க்கும்போது இது தேய்பிறை பஞ்சமிக்கான கற்பூரவள்ளி இலை பரிகாரம். இப்போது நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, ஒன்று வந்து மாலை நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்னுட்டு, அது முதல்ல நம்ம என்னென்னு பார்த்தலாம். இந்த ஒரு பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு கற்பூரவள்ளி இலை கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும். ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து வச்சுக்கோங்க. அது கூட எண்ணி அஞ்சு கிராம்பு வந்து வச்சுக்கோங்க. அந்த கிராம்பானது நல்லா மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக வந்து இருக்கணும். இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இது மேலே ஒரு சொட்டாவது நெய் வந்து விட்டுக்கோங்க. அடுத்தது வீட்டில் பச்சை கற்பூரம் வந்துச்சு அப்படிங்கும்போது அந்த பச்சை கற்பூரத்தை இந்த கிராம்பு மேலே வைக்கலாம். பச்சை கற்பூரம் இல்லைங்கிறவங்க சாதாரண சூடத்தையே ஒரு ரெண்டு மூணு எடுத்து இது மேலே வச்சு ஏற்றி வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரம் எரிய எரிய இந்த கிராம்பும் எரிய ஆரம்பிக்கும். இந்த ஹீட்டில் அந்த கற்பூரவள்ளி இலை பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணீர் விடும், இலை வந்து சுருங்க ஆரம்பிக்கும். இப்போ இதிலிருந்து ஒரு தெய்வீகமான நறுமணம் வரும். இப்போ இந்த நறுமணத்தை நம்ம வீடு முழுவதும் வந்து காட்டலாம். இந்த அகல் விளக்கு ஒரு பெரிய தட்டத்தில் வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு காட்டலாம். அல்லது இதை ஹால்லேயே வச்சுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து இந்த விளக்கை சுற்றி உட்கார வச்சு அதுலேருந்து வரக்கூடிய அந்த தெய்வீக நறுமணத்தை நுகர செய்யலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இது முழுசாக எரிஞ்சு முடித்த பிறகுமே நீங்கள் அன்றைக்கே வந்து இதை டிஸ்போஸ் பண்ண வேண்டாம். இதை ஹாலில் எங்கேயாவது ஒரு ஓரமாக வந்து வச்சுருங்க. ஏன்னா இந்த இலை பார்த்திங்கன்னா வாட வாட இதிலிருந்து அதிகமாக வந்துட்டு நறுமணம் வரும். அதனால் இது நாள் முழுக்கவே அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு இதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டிங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு செய்யக்கூடிய காமனான நம்ம சேனலில் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம். இப்போ நான் உங்களுக்கு புதுமையான ஒரு முறையில் சொல்கிறேன், பணவரவுக்காக சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு அஞ்சு கற்பூரவள்ளி இலை கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பஞ்சமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. அதனால் அஞ்சுங்கிற எண்ணி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறனால இந்த எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு அப்படி கிடைக்காது, ஒன்று கிடைக்கிறதே பெருசு அப்படின்னா நீங்கள் ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லைங்க எங்கள் பக்கத்து வீட்லேயும் செடி இருக்குது, எங்கள் வீட்லேயும் செடி இருக்குது, நான் எவ்வளோ கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு மாதிரி நினச்சிங்கன்னா ஒரு அஞ்சு இலைன்னு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த இலை மேலே இருக்கிற டஸ்டெல்லாம் வந்து போக்கிக்கோங்க. இந்த இலையில வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ இது கூட அஞ்சு மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பு நீங்கள் வச்சுக்கோங்க.
இந்த கிராம்பு ஏன் பயன்படுத்துகிறோன்னா இது நல்ல ஒரு நேர்மறை சக்தியை கொடுக்கும். அதே போல் பணவரவில் இருக்கிற தடைகளை வந்து நீக்கும். அதுக்காக தான் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு ஒரு பெரிய சைஸில் பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இப்போ பார்த்திங்கனாவே அதுவே வந்து அன்ஷேப்டாக தான் இருக்கும். ஒன்று ஒன்று ரொம்ப பெருசாக இருக்கும், ஒன்று ஒன்று சின்ன சின்னதாக இருக்கும். இது மாதிரி பெருசாக இருந்துச்சுன்னா அது நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக தான் இருக்குதுங்கும்போது ஒரு ரெண்டு மூணு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலை, அஞ்சு கிராம்பு, அதே போல் இந்த பச்சை கற்பூரம், இதை மூணையும் ஒன்று சேர்த்துக்கணும். நமக்கு ஒரு துணி வந்து தேவைப்படுது. இந்த துணி வந்து பச்சை, மஞ்சள் அல்லது வெள்ளை, இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இருக்கிறது சிறப்பு. இந்த மூணு கலரில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது அந்த துணிக்கு நடுவில் இந்த மூணு பொருளையும் வந்து வச்சுட்டு சின்னதாக ஒரு முடிச்சு மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த முடிச்சுக்கும் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதன் பிறகு பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, அசைவமெல்லாம் சாப்பிட்லங்கிறவங்க பூஜை அறையில் ஒரு நிமிஷம் இதை வச்சு மனதார உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கோங்க. வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் அவங்களே வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளாரையே வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த முடிச்சியை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வீட்டு ஹாலில் நிலைவாசல் கதவுக்கு கொஞ்சம் மேலே, அதாவது நிலைவாசல் படிக்கு வெளியில் கிடையாது, உள்ளே, அதாவது நம்ம ஹாலில் உட்காந்து பார்த்தாவே இந்த முடிச்சு வந்து நமக்கு தெரியணும். அதனால் இது நம்ம ஹாலில் இருக்கிற மாதிரி தான் வந்துட்டு கட்டி வைக்கணும். இப்போ அங்கே ஆணி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆணியில் நீங்கள் இதை மாட்டி வச்சிடலாம். இல்லைன்னா இப்போ நிறைய பார்த்திங்கன்னா அந்த ஹூக்கு மாதிரியெல்லாம் இருக்குது இல்லையா, ஸ்டிக்கர் ஒட்டி, அதை நீங்கள் வாங்கி கொஞ்சம் மேலே வந்துட்டு நீங்கள் ஒட்டி விட்டுட்டு அதில் வந்து இதை நீங்கள் மாட்டி விட்டுருங்க. தினமும் நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு நிமிஷம் அந்த இடத்துல இப்படி நின்றுட்டு வாங்களேன், அதுலேருந்து வரக்கூடிய அந்த ப்ளசண்ட்டான நறுமணம் எப்பேற்பட்ட உங்களுடைய மனநிலையும் வந்து மாற்றிடும். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் வெள்ளி தூபம் போடும் பழக்கம் இருந்துச்சுன்னா அப்போதெல்லாம் இந்த முடிச்சுக்கும் வந்துட்டு நீங்கள் தூபம் வந்து காட்டுங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இருக்கட்டும். பதினஞ்சு நாள் கழித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கற்பூரிய வள்ளி இலை நல்லாவே வாடி போயிருக்கும். இந்த பச்சை கற்பூரம் வாசம் வந்து குறைஞ்சிருக்கும். இந்த கிராம்பு மட்டும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த கிராம்பு, இந்த காஞ்சு போன கற்பூரவள்ளி இலை, இது ரெண்டையுமே நீங்கள் பிச்சு சாம்பிராணி தூபம் காட்டும்போது அதில் சேர்த்து வீடு முழுக்க வந்து காட்டிடுங்க. கற்பூரவள்ளி இலை கொண்டு செய்யக்கூடிய இந்த ரெண்டு எளிமையான பரிகாரங்களையும் அவசியமாக நாளை நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.